ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபிஷ்ஷை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறேன். ஆனால் நான் வந்து பண்ண நினச்சது ஒன்று, ஆனால் லாஸ்ட்டு பண்ணினது வேறு ஒன்று. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டில் சூப்பரான Twist இருக்குது இதில். எது எப்படி வந்து இந்த ஃபிஷ்ஷை வச்சு நான் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவையும் விலாகையும் பார்த்து நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் வந்து என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா மோட்டிவேட் பண்ணக்கூடிய நல்ல கமெண்ட்ஸை தந்து என்னை வந்து நல்லா வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள்.
இந்த முள்ளெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்பா, இதை வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். கட் பண்ணிட்டேன். இதுக்கு இனி இந்த சைடில் இருக்க முள்ளை நம்ம எடுக்கலாம். தெரியுதா? இது வந்து சின்ன சூண்டை, பெரிய சூண்டையும் இருக்கும். அதனால் மீன் இதே மாதிரி பெரிய மீனெல்லாம் வாங்கும்போது நீங்கள் வந்து சூண்டை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் வந்து கழுவணும். வாயை பாருங்களா, ஸ்விங் ஸ்விங் சக்கு சக்கு. இந்த மீனை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? செல்ல பாருங்க, ரொம்ப வந்து சின்னதாக இருக்கும். நான் இதை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு க்ளீன் பண்ணலை, இன்றைக்கி வெளியில தான் கொண்டு வச்சு க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா இதில் செல்லெல்லாம் வீட்டில் எல்லாம் வந்து தெரிச்சி ஒன்றுக்கு நாலு வேலை ஆகும். ஸோ வெளியிலே கொண்டு வந்துட்டேன். இந்த செல்லை எல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். செக் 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 check செக்குன்னு எடுக்கணும். இதே மாதிரி டூல்ஸ் இருந்துன்னு வச்சுடுங்க செல் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நமக்கும் வீட்டில் ரெடி பண்ணலாம். எப்படி தெரியுமா? நான் வந்து ஐடியா சொல்லி தரேன் உங்களுக்கு. ஆனால் அது மாதிரி என்கிட்ட இருந்தது, அது இப்போ இல்லை. எப்படி தெரியுமா? சின்ன வந்து உட்டு இருந்துன்னா அதில் வந்து ஆணி இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஆணி வச்சு நம்ம வந்து இது இப்போ வந்து நிமித்து வந்து அடிச்சு வச்சுருக்காங்க. அந்த ஆணியை நம்ம வந்து இப்படி கமத்தி வச்சு அடிச்சணும். அப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு ரவுண்டாக சின்னதாக இருக்கும். அதை வச்சு நம்ம சுரண்டோன்னா சூப்பராக வரும். இது கடையிலேருந்து வாங்கினது, நாற்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ காணும், ஞாபகம் இல்லை, முன்னாலே வாங்கினது. துணிக்கெல்லாம் சோப்பு போடுவோம்ல, அதே போல் நினச்சிட்டு இந்த செல்லை வந்து எடுத்துடணும். டக் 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 டக்னு.
முந்தி ஒருவேளை மீன் கட்டிங் வேலை ஏதோ பார்த்தனோ என்னவோ, சூப்பராக செல்லடிக்கல
நாக்கு இருக்கு
தச்சா.
அந்த மீனுக்கு.
இப்போ இதை வந்து நம்ம அழகாக கழுவி விட்டுறலாம். இது வெளியில ஆனதால செல்லெல்லாம் கீழே போட்டாலும் ஒன்றும் இல்லை. எறும்பு எறும்புக்கு நல்ல சாப்பாடு நெய். எறும்பு வந்து இந்த செல்லெல்லாம் சாப்பிடட்டும். பாருங்க, அதுக்கு ஸ்மெல் கேட்டோடனே எங்கேயோ இரு இருந்த எறும்பெல்லாம் எங்கெங்கேயோ கூட வச்சிருந்த எறும்பெல்லாம் வந்து அப்படியே வருது. எறும்பு மாத்திரமா வருது, பூனையும் வருது. பாருங்க, அங்க மியாவ் மியாவ் மியா மியாவ் மியாவ்னு சவுண்டு போடு.
எங்க எங்க இருக்கா பூனை? பூனை எங்க இருக்கு?
சரிங்களா? செல்லெல்லாம் எடுத்துட்டேன். நான் மீனை வந்து கட் பண்ணலை, முழுசாக தான் வச்சுருக்கேன். இப்போ போய் வாஷ் பண்ணிட்டு வரேன். இந்த சின்ன செல்லு கத்தி வச்சு சுரண்டாலும் வரும். ரெண்டாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்துடுங்க, செல்லு எல்லாம் இருக்கும் லேசாக, நிறைய இருக்காது, எள்ளு போல இருக்கும். அப்புறம் வந்து இதில் வந்து ஒரு மாதிரி மழுங்கு மாதிரி இருக்கும். அதை இப்படி கத்தி வச்சு சுரண்டணும்னா சூப்பராக வரும். இங்கே பார்த்துடுங்க, அழகாக வருதா? ஓகேங்களா? வந்து எடுத்துட்டு இதை வந்து எண்ணி தண்ணியில் வச்சு கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். இதை வந்து இப்போ வந்து கீறலாம். ஒன்று அஞ்சு வா ஆறு. பற்றியெல்லாம் சூப்பராக கீறியாச்சா? இனி இந்த சைடு அதே போல் கீறிடலாம். இதை நீ இப்படி கீறணும், நடுவில் கீறணும். சாங் சாங் சாங். இன்னைக்கு வந்து இதை வந்து நான் வந்து தீயில போட்டு சுட்டு சாப்பிட போகிறோம். சுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு மசாலா போட போகிறேன். இந்த மீனுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்படி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் தேவையாது, அதனால் ஒன்றரை ஸ்பூன் பொடி, ஒன்றரை ஸ்பூன் வந்து உப்பு. அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் டக்கு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, பெப்பர் இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூனு பெப்பர். இதை நல்லா வந்து கை வச்சு கலந்து விட்டுடலாம். நம்ம இதில் வந்து லெமன் சேர்க்கலாம். பாதி லெமன் சேர்த்தா போதும். நான் வந்து லெமன் சேர்க்குறேன், பாதி லெமன்.
அப்படியே வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம இனி வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்க்கலாம். ஆயிலும் தண்ணி, ஏன்னா இது மாதிரி பாருங்க இப்படி தானே இருக்குது. இது வந்து நல்லா தண்ணி கொஞ்சம் கட்டியாக வரணும். தண்ணியும் எண்ணெயும் சேர்க்கலாம். சேர்க்கலாம். எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா விரைவி விட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணி பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ம் போதும். அப்படியே இதுக்கும் மசாலா போட்டு விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் சூப்பராக வந்து மசாலா போட்டாச்சு.
இது ரெடி ஆயிட்டு மசாலா போட்டுட்டேன். இவ்வளோ மசாலா மிச்சம் வந்துட்டு இது இவ்வளோ மசாலா போதும் நமக்கு. இனி பாருங்க, இதுக்குள்ளாலேயே மசாலா வச்சிருக்கேன். இதுக்குள்ள பாருங்க, ரெண்டு பச்சை மிளகு, ஒரு தக்காளி, இது வந்து ஆனியன், மல்லி இலை, அந்த வாசனைக்காக மல்லி பக்கம் கொஞ்சம் ஆனியன் வைக்கலாம். ஆனியன் ஒரு பச்சை மிளகு கூட வைக்கலாம். பிழிஞ்சிட்டு வச்சோம்னா லெமன் தோல் அதையும் இதுக்குள்ளே வைக்கலாம், அந்த ஃப்ளேவருக்காக இதில் வச்சிடலாம். இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து இந்த மீனை தூக்கி இங்கே வைக்கிறேன். இந்த வாழை இலையில வைக்கேன். இந்த வாழை இலையில வச்சாச்சா, வச்சுட்டு இதில் இருக்க அடியில் இருக்க மசாலா எல்லாம் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதில் இருக்க மசாலா பாத்திரத்தில் இருக்குல்ல, அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு என்னை இந்த வாழை இலை வச்சு மூடிடலாம். நம்ம அப்படியே அப்படியே வந்து மூடுவோம். இங்கே ஒரு பொதியல், அப்புறம் இங்கே ஒரு பொதியல். இது வந்து இந்த டூத் பிக் வச்சு வந்து பின் போட்டு கொடுத்துடலாம். அப்படியே பின்னு போட்டுடலாம். இதில் வந்து ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டாச்சு. இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை வச்சாச்சு. இதில் உள்ள தண்டை கீறிட்டு இதை இப்படியே வச்சாச்சா. வச்சுட்டு திரும்ப இந்த மீனை எடுத்து இப்படி வச்சிருவோம். வச்சுட்டு இப்படி ஒரு பொதியல், இப்படி ஒரு பொதியல், அதுக்கப்புறமா இப்படி ஒரு பொதியல், அதுக்கப்புறமா இப்படி ஒரு பொதியல். இது இப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து அப்படியே விட்டுருவோம். சரியா? நான் இப்போ வந்து இந்த இந்த இடத்துல மீனை வைக்கேன். அதில் கொஞ்சம் தீ நிறைய இருக்கு அடியில், அதனால எல்லாம் மீன் வச்சாச்சு. இது வந்து சூப்பராக அடியிலேருந்து எரியட்டு. நம்ம இதுக்கு மேலேயே வந்து இனி விறகு போடணும். அப்படியே இருந்து பாயில் பேப்பர்ல இருந்து சூடாகட்டும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. நிறைய தீ வைக்கும்போது ச சம்டைம் வந்து பாயில் பேப்பர் கூட வந்து க எரிஞ்சிட்டு மீன் எல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும். அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமாட்டு பார்த்து எடுக்கணும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கும். அதனால நம்ம வந்து ஃபிஷ்ஷை எடுத்துடலாம். பாருங்க, எடுத்து இது மாதிரி ஒரு வாழை இலையில வச்சாச்சு.
பாருங்க,
அப்படியே மீனை எடுத்து பிரித்து பார்த்தா பயங்கரமாக ஒரு Twist இருந்துச்சு. மீன் வந்து வேகவே இல்லை உள்ள. அப்படியே உடனே வந்து ஐடியா மாறிட்டு நாங்கள் வந்து கிரில்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீ வந்து ரெடி பண்ணிட்டோம்.
எப்போ இருக்கும்.
ரெடி பண்ணிட்டு பாருங்கள், மீன் எடுத்து வைக்கிறேன். அந்த மீன் வந்து கொஞ்சமாக தான் வெந்திருந்து, நல்லா வேகலை. அப்படியே வந்து சூப்பராக நாங்கள் கிரில்டு போட்டுடலான்னு நினச்சிட்டோம். எப்படி மாறிச்சு பாருங்க. மீன் சுடணும்னு நினச்சா அது அப்படியே கிரில்டாக மாறிட்டு. இதுதான் வந்து ட்விஸ்டே. நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவர் ஒன்று நினைப்பாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
சூப்பரா வாசனை வருது. இப்பதான் செம்ம வாசனை, வாவுன்னு சொல்லி அளவுக்கு வருது. சூப்பரா வந்து பாருங்க, இதான் Twist. சுடணும்னு போயிட்டு சூப்பரா கிரில்டு ஃபிஷ் ஆயிடுச்சு. இப்போ சுட்டு தின்னதுக்கு பதிலாக கிரில்டு ஃபிஷ் ஆயிடுச்சு இப்போ. ம் நம்ம சுட்டு சாப்பிட வேண்டாம், இன்னைக்கு கிரில்டு ஃபிஷ் சாப்பிடலான்னு இது இருக்கும்போது எப்படி நம்ம சுட்டு சாப்பிட முடியும்? பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து கிரில்டு போட்டாச்சு. செம்மையாட்டு ச சரியான மனம். மீன் சுடிதாக இருந்தால் பார்த்து தான் பண்ணணும். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்குமான்னு தெரியும். நம்ம நிறைய வீடியோலாம் பார்ப்போம் மீன் சுடியதெல்லாம். நம்ம நினைப்போம் அவங்க லாஸ்ட் வந்து சுட்டு சாப்பிட்றது மாதிரிலாம் எடுத்து காட்டுவாங்க. நம்ம நினைப்போம் நல்லா சு வெந்திருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலி தெரியலை எப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னைக்கு ட்ரை பண்ணி எனக்கு வந்து ஃபிஷ் வந்து வேகவே இல்லை. வந்து க இது பாயில் பேப்பரும் வாழை இலையும் கரிஞ்சு போனது தான் மிச்சம். ஃபிஷ்ஷு வந்து பச்சையாக பச்சையானா கொஞ்சம் தான் அந்த வெந்திருந்து நல்லா உள்ள எல்லாம் வேகவே இல்லை. அதனால தான் நான் அப்படியே டக்குன்னு அந்த ஃபிஷ்ஷை அப்படியே எடுத்து கிரில்டு போட்டுட்டேன். அந்த கிரில்டு போட்டால் செம்மையாக வரும், சூப்பராக வரும். ஃபஸ்ட்டே கிரில்டு போட்டிருக்க வேண்டியது. சரி ஓகே, இன்றைக்கி கிரில்டு ஃபிஷ்ஷு சாப்பிடலாம். இந்த மசாலா வந்து இதே சேம் தான். மசாலா வந்து கிரில்டுக்கு வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த மசாலா வந்து கிரில்டு ஃபிஷ்ஷுக்கு வந்து சூப்பராக தான் இருக்கும். ஆக்சுவலி வந்து ஃபிஷ்ஷு வந்து சிக்கன் மட்டன் மாதிரி கிடையாது, சீக்கிரமாக வெந்துடும் பார்த்துடுங்க. அது சதையெல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால நமக்கு இந்த கனலில் வச்சாலே கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஃபிஷ் வந்து நல்லா அழகாக சூப்பராக வெந்துடும். பாருங்க, இப்போ வந்து அடியிலெல்லாம் சூப்பராக இப்போ வெந்திருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சுடும்போதே கொஞ்சம் வெந்து தான் இருந்தது.
இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ஃபிஷ் கிரில்டு வந்து ரெடி ஆயிட்டு. இது இப்போ வந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னால் வந்து அதுக்கு மேலே லைட்டாக வந்து லெமன் ஊற்றுறேன். லெமன் ஊற்றுனா நல்லாயிருக்கும். லெமன் ஊற்றிட்டு நம்ம இப்போ சாப்பிட்றலாம். நான் தான் சாப்பிட போகிறேன்.
பாருங்கள், சூப்பராக வந்து லாஸ்டாட்டு ஃபைனலாக நல்லா வந்து கிரில்டு ஃபிஷ் வந்து ரெடி ஆகிட்டு. ஆக்சுவலி ஃபிஷ் வந்து இன்னைக்கு சுட்டு சாப்பிடணும்னு போனோம், எல்லாமே சொதப்பலாச்சு. லாஸ்ட்டு வந்து கிரில்டு ஃபிஷ் ஆக்கிட்டோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நான் ஆல்ரெடி கொஞ்சம் இந்த பீஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டேன். நான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்றேன், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஃபிஷ் வாங்கினா நீங்கள் வந்து சுட்டு சாப்பிடணும்னு நெ நினைக்காதீங்க. சுட்டு சாப்பிட்றது சம்டைம் நமக்கு வந்து சக்ஸஸாக இருக்கும், சம்டைம் வந்து அது சக்ஸஸாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் கிரில்டு நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ் வந்து கிரில்டு பண்ணி சாப்பிடலாம். அந்த ஸ்கின் எல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் தாங்க. Thank you, bye, tata.